ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. ருத்ரம் பசுபதிம் ஸ்தானம் நீலகண்டமுமாபதிம் நமாமி சிரசா தேவம் கிம் நோ மிருத்யு கரிஷ்யதி. நர்மதாயை நம பிராதः நர்மதாயை நமோ நிசி நமோஸ்து நர்மதே துப்யம் திராகிமாம் விஷசர்பதாக. பாரத தேசத்தா முக்கியமான ஒரு நதி நர்மதா. வேற எந்த ஒரு நதிக்கும் இல்லாத மாபெரும் ஒரு சிறப்பாக நதி பிரதட்சணம், நதிவலம், நதி பரிக்கிரமா, நர்மதா பரிக்கிரமா அப்படின்னு அழைக்கப்படுறது. நர்மதா பரிக்கிரமாங்கிறது ரொம்ப துர்லபம். ஈஸ்வர சங்கல்பம், பகவானுடைய அனுகிரகம், தேவ தெய்வ பிரசாதங்கள் இதெல்லாம் நமக்கு அனுகூலமாக இருந்தால் அமைச்சு தரப்படுறது. அப்படி உண்டான ஒரு அனுகிரகத்தோட கூட நர்மதா பரிக்கிரமாவில் ஜாபாலிங்கிற மகரிஷியாகப்பட்டவர் தபஸ் பண்ண புண்ணிய கஷேத்திரம். அதனால இந்த ஊர் ஜாபாலிபுரம். அது அப்படியே மருவி ஜபல்புரம், ஜபல்பூர் அப்படின்னு ஆயிருக்கு. இந்த நர்மதையினுடைய அழகு இதற்கு மேல மலையில வாசம் பண்றா, பெரிய மலை, அதற்கு அமருகண்டகம், தேவலோகம்னு பேராம். ஜபல்பூர் தொட்ட பிற்பாடு பூமியை தொடரா. நர்மதையினுடைய அழகும் பிரவாகமும் வார்த்தையினால சொல்ல முடியாது. சிரஞ்சீவிகளாக இருக்கக்கூடியவா பிரதட்சணம் பண்ணியிருக்கா, மகாராஜாவாக இருக்கக்கூடியவாலாம் பிரதட்சணம் பண்ணியிருக்கா. அஸ்வத்தாமா பலிர்வியாசா ஹனுமஞ்ச விபீஷணஹா கிருப பரசுராமஸ்சைவே சப்தைதே சிரஞ்சீவினஹான்னு இவாளுனால கொண்டாடப்பட்ட பிரதட்சணம் பண்ணி தரப்பட்ட புண்ணிய பூமி இது. நர்மதையினுடைய விவரணங்கள் மார்க்கண்டேய புராணத்துல மார்க்கண்டேய மகரிஷி ரொம்ப விசேஷமா அனுகிரகம் பண்ணி தரார். அப்படி மார்க்கண்டேய புராணம் மார்க்கண்டேய மகரிஷியினால எழுதி தரப்பட்ட புண்ணிய பூமிக்கு செல்லுவதற்கு முன்பான இடம் இது. அமர்கண்டத்துல தான் மார்க்கண்டேய புராணம் முழுக்க முழுக்க தோன்றிருக்கு. நம்மளுடைய நித்திய அனுஷ்டானமாக இருக்கக்கூடிய, பிராமணனுக்கு உண்டான அனுஷ்டானமாக இருக்கக்கூடிய சந்தியாவந்தனத்துல தினம்தோறும் நர்மதையை நினைச்சு ஒரு பிரார்த்தனை பண்ண சொல்லியிருக்கா. ஏன் நர்மதைக்கு அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு, அப்பேற்பட்ட ஒரு உயர்வு அப்படின்னு கேட்டா, இது லலிதா திரிபுர சுந்தரியாகவே இந்த நதி இருக்கு. நர்மதை தோன்றக்கூடிய இடத்துல சின்ன குழந்தையா இருக்கா, கன்னிகையா இருக்கா.
அப்புறமா அப்படியே கடந்து போகக்கூடிய ஒவ்வொரு இடத்திலேயும் தன்னுடைய ரூபத்தை அப்படியே வச்சுண்டு அனுகிரகம் பண்றா. ஒரு க்ஷேத்திரத்துல ஸ்ரீ சக்கரத்தினுடைய பிந்து நாயகியாக இருக்கா. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த நர்மதையினுடைய பெரும் சிறப்பு இந்த க்ஷேத்திரத்துல இந்த தீர்த்தம் எத்தனையோ ஆயிரக்கணக்கான படித்துறை, நூற்றுக்கணக்கான அல்ல ஆயிரக்கணக்கான படித்துறை. அந்த ஆயிரக்கணக்கான படித்துறையில இந்த தீர்த்த படித்துறைக்கு கௌரி தீர்த்தம், கௌரி காட் அப்படின்னு பேர். காரணம் என்ன இதுக்குன்னா, கௌரியான உமாதேவி சிவ பூஜை பண்ணா, சிவபெருமானுடைய அதி உக்ரத்தை நிவர்த்தி பண்றா. சிவபெருமான் திரிபுரா சம்ஹாரம் பண்றார். தாரகாட்சன், கமலாட்சன், வித்யுன்மாலி அப்படி அந்த 3 பேரை சம்ஹாரம் பண்ண உடனே சுவாமியே உக்ரமாயிட்டார். அப்படி உக்ரமான சுவாமியை சாந்தப்படுத்த ஜெகன்மங்கல நாயகி இங்க சிவ பூஜை பண்றா. திரிசூலத்தோடையே சுவாமி பூமியில ஊனின்று நிற்கிறார். அதனாலேயே இந்த ஊருக்கு அந்த திரிபுர சம்ஹாரத்துக்கு பிற்பாடுங்கிறதுனால திருப்பூர் அப்படின்னு இன்னொரு பேரும் உண்டு. உமாதேவி சாந்தப்படுத்தி சிவபெருமான ஆலிங்கனம் பண்ணி சிவபெருமானோட சேர்ந்து இந்த இடத்துல சாநித்தியமா இருக்கிறதுனால இந்த படித்துறைக்கு கௌரியாகப்பட்டவள் பூஜை பண்ணதுனால கௌரி காட் அப்படின்னு அழைக்கப்படுறது. அப்படி அபரிமிதமான இந்த இடத்துல ராமபிரானை சந்திச்சு ராமபிரானை நேருக்கு நேரா தர்மத்தை எடுத்து சொல்லி நீ போய் ராஜ்யத்தை ஏற்கணும்னு எத்தனையோ முறை சொல்லி கேட்காததுனால ராமபிரானையை திட்டினாராம் ஜாபாலி. அதனுடைய தோஷமெல்லாம் நீங்க, நான் அப்படி அவசர கதியில திட்டுட்டேனே அவனை அப்படின்னு நினைச்சுட்டு இந்த க்ஷேத்திரத்துல வந்து அவர் தபஸ் பண்ணதுனால அவருடைய பெயர் இந்த க்ஷேத்திரத்துக்கு வழங்கப்படுறது. ரொம்ப அழகா இருக்கு, அபரிமிதமா அற்புதமா இருக்கு. பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம். அப்படி ஒரு வைபவத்தை உங்களோட கூட நர்மதா பரிக்கிரமா புண்ணிய காலத்துல அனுபவிச்சு அனுகிரகம் பெறுவதற்குண்டான சமயமா அமைஞ்சிருக்கு. ஹர் நர்மதே ஹர் நர்மதே ஹர்.
ஓம் ராஜாதி ராஜாய பிரசக்ய சாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குன்மஹே சமே காமாங் காம காமாஜமக்யோ காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வைஷ்ரவணாய மகாராஜாய நமஹ. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்தை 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 நமோ நமஹ.
नर्मदेश्वर नर्मदेश्वर्यै नमो नमः। अनेक कोटि प्रार्थना समये कर्पूर नीराञ्जनं प्रदर्शयामि। नीराजनानन्तरम् आचमनीयपयामि। समस्तोपचारान् समर्पयामि।